வணக்கம் டே, welcome back to Palaya Controller. போன வாட்டி Red Dead Redemptionல நம்மளை சுற்று போட்டு அந்த ஊருக்குள்ளே நம்மளை கொன்னாங்க. இல்லை நம்மளே போய் செத்துட்டோம். இப்போ அதுலேருந்து கண்டினியூ பண்ணுறோம். இப்போ அந்த செத்ததுக்கப்புறம் அவன் ஆப்வியஸாக அவன் வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்து எந்திரிச்சிடறான். எந்திரிச்சு கண்டினியூ பண்ணுவோம். அந்த வாட்டி நீட்டாக கண்டினியூ பண்ணுவோம். போகலாம். Now you can purchase and rent properties marked as home. அந்த இது பண்ணுது. சிறப்போடு கிளம்பு. எங்கே போகிறதுன்னு எனக்கே தெரில. எங்கேயா போவோம் வா. Once purchased or rented you can save game and each location has its extra ammunition ஐட்டமா? அப்படியா? New weaponry is available at local gunsmith. Spend your hard earned so on increased fire power. ஆமாம், அது தேவைப்படும் தான் நினைக்கிறேன். இவன் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் படிச்சுட்டு இருக்கப்பே ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. இது ஃபுல்லாக வேறு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அது நம்ம கண்டினியூஸாக நான் விளையாட மாட்டேறேன், அதுவும் ஒரு ப்ராப்ளம். அதுக்காக தான் டி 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 யாரா நீ வால்ட்டாக போட்டுக்கிட்டு இருக்க? அரட்ரி ஹை ஜம்ப்லாம் பண்ணிட்டுருக்காங்க. ஹை ஜம்ப் இல்லை, லாங் ஜம்ப். நல்லா இருக்குல்ல அந்த சன்செட் ஆகுது. அதை மட்டும் போய் பார்த்துட்டு எங்கே போகிறதுங்கிறத செக் பண்ணுவோம். நல்லா பண்ணியிருக்காங்க. Hagenstead, a true skills like hunting, sharp shooting can gain fame and access to money. சரி, the path to becoming true legend is long, hard. அப்படி தான் நான் பண்ணிடுவோம். ஹண்டிங் அப்படின்றாங்க. நான் ஸ்டோரியை விட்டுட்டு மற்றதெல்லாம் பண்ணிட்டுருக்கேன். இந்த இங்கே ஏதோ ஒன்று இருக்கே, என்னது? ஓ, இவன் தான் நல்லவனா? ஐயோ, நம்மளை கொன்றுவான் போலயே. கொண்டுட்டாங்க. டே டே டே, ஒளியவே எனக்கு தெரில. இது எது என்ன மேட்டர்னா எனக்கு புரிஞ்சு போச்சு. நான் வந்து விளையாண்டு ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கு என்ன பட்டன் தெரில. 2-3 பட்டன் அமைக்கி பார்த்து தான் வந்து துப்பாக்கி எப்படி எடுக்குன்னே கற்றுக்கிட்டேன். ஸோ முதல்ல வந்து அதெல்லாம் பண்ணாமல் நீ காசு வேறு மைனஸ் பண்ணிடுவாங்க, நம்மளை ஏழை ஆக்கிடுவாங்க. அது வந்து வாழ்க்கை பிரச்சனையாக மாறி போயிடும். அப்புறம் இப்போ இங்கே என்னமோ இருந்துச்சே, என்னது இதை சுட்ட ஆரம்பிக்கணுமா? கோழியை சுட்ட ஆரம்பிக்க சொல்கிறாங்களா? கோழி வந்து லைஃப் ஸ்டாக்ஸில் கோழியை வந்து இது பண்ணக்கூடாது போல. இப்போ இந்த கோழிக்கிட்ட போனால் என்ன ஆகும்? ஓ ஓகே ஓகே, ஏதோ ஒன்று கொன்னதுக்கு ஒரு பயன் இருக்குது. சிக்கன் ஃபெதர்ஸ் 4 அப்படின்றான். நைஸ். அதில் சைடில் வந்து நம்ம துப்பாக்கி எடுத்தோன்னே இவங்க அந்த சைடு போக்கிரி படத்தில் வர மாதிரி அவங்க ரெடி பண்ணிக்கிறாங்க. இப்போ இங்கே தானே போனோம் போன வாட்டி, வாடா அங்கேயே போவோம். ஆனால் அந்த குரூப் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு மாதிரி இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஃப்ளாக் கன்னு நிற்கிது. நடு ரோடில் போயிட்டே இருக்கோம். இங்கே தானே? இங்கே அந்த போன வாட்டி அந்த கார்ட்டுக்கிட்டலாம் ஏதோ இருந்துச்சுல, ஒன்றுமே இல்லை. இப்போ அதே சேம் செட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தான். இப்போ நம்ம திரும்பி பார்த்தா வந்துடுவாங்களா? இல்லை இனிமேல் தான் வராங்களா? அது அந்த டைமில் இருந்த பிரச்சனைகள் போல் இருக்குது. செத்துட்டு வந்ததுக்கப்புறம்லாம் இருக்காது போல். ஆனால் எதுக்கு சண்டை போட்டோன்னே தெரில. That's fine. முதல்ல மேப் எப்படி பார்க்குறது? மெடிசன், இது மேப். முதல்ல மேப்பில் போயிட்டு பார்த்துக்கலாம் என்னென்ன சொல்கிறாங்கன்னு. டாக்டர்ஸ் ஆஃபீஸு, இதெல்லாம் அந்த ஆர்மடியில் உள்ளையா? வேறு என்ன இருக்குது? நிறைய வச்சுருக்காங்க. இங்கே என்னது இருக்குது? அமெரிக்கன் அப்பிடைட்ஸா? தெரியலையடா, அப்படின்னா என்னன்னு தெரியலையே. சரி, இந்த ஹீகன் ஸ்டேட்டுக்கு போயிடுவோம் அவசாமல் போயிட்டு அங்கே தான் இருக்கோமோ? உன்னையாவது கொள்ளணும்டா. குடியே வைக்க தெரில நமக்கு.
Let's go. Come on.
D அங்கே போகிறான், அங்கே போகிறான், அங்கே போகிறான், மேலே ஏறிக்கடா.
That's a good kill.
Super.
You'll leave widows at home, lawman. Turn round.
Skin animal, nice. Animal skin எடுத்துக்கிறோம்.
This is
பா பயங்கர நல்லா இருக்குல்ல அந்த எஃபெக்ட்ஸ் நல்லா இருக்கு. எனக்கு டிவியில் பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்குது. சூப்பராக பண்ணியிருக்காங்க. நைஸ். ஓகே, கயோட்டி மீட் ஒன்று கிடச்சி. By collecting coyote meat you have started first rank of master hunting skills. Super. Hunting பண்ணிக்குவோம். Check the master hunting skills. Super.
I don't mean you any personal harm, so don't
ஆமாம், குதிரை காணோம்.
Messing with a lawman? You got a death wish, boy?
ஓ, அங்கே இருக்குது. விசில போட்டோன்னே வருது. விடாது கருப்பு அப்படின்னு. வாடா வாடா ஏறிக்கோ போகலாம். இங்கே இவங்களாம் யார்? இவங்களாம் நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரில. என்ன எதுவும் கலர்லேயும் வரமாட்டேங்குது.
That's a kill.
ஹண்டிங்கில் இறங்கிட வேண்டியதுதான். மெயின் மிஷன்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்டா. ஹண்டிங் தான் நமக்கு இன்றைக்கி. மெயின் மிஷன் போவோம். அதில் இது என்னென்னு பார்த்துட்டு போகலாம் ஒரு வாட்டி. இல்லை நான் ஸ்கங்க்லாம் போயிட்டுருக்கு. அரட்டுறீங்களடா. 58 கைடிக்குள்ளே சொல்கிறாங்க. அப்பப்போ மிஷனுக்கு நடுவில் நடுவில் கொண்டுக்கலாம், அதுதான் கரெக்டாக இருக்கும். போடு ரத்தம் தெறிக்க தெறிக்க விடிஞ்சு சாயந்தரமாகி நைட் ஆயிடுச்சு. நம்ம இன்னொரு ஒரு டெட் பாடியே வேறு மாதிரி இருக்குல்ல. ஸ்கின்னை ஃபுல்லாக நம்ம எடுத்துட்டோங்கிறதுனால இன்னொன்று வேறு எங்கேயோ செத்துருக்கணும். அதை நம்ம கண்டுபிடிக்க முடியாது. வேற வேணா எடுத்துகிட்டு போயிடுவானோ. இவங்க அடிச்சுக்கிறாங்க.
Let's see what you got.
$47 வந்த வரைக்கும் லாபம் தான். எடு எடு, இவன்ட்டு என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஓ சாரி சாரி, $47 மட்டும் இருக்குது, $2 தான் மட்டும் இருக்குது. அதான் நான் பார்த்தேன். $47னா அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டில், இப்பயும் பெரிய அமௌண்ட்டு தான். சரி ஓகே, எத்தனை கேட்டிஸ்லாம் எடுத்தாச்சுடா. விசில போட்டால் அவனே வருவான், நம்ம இதுக்கு போய் தேடிக்கிட்டு. வாடா, இவன் தம்மா போட ஆரம்பிச்சானா? ஏறிக்கோ.
Come on, come on.
கம்மா கம்மா. ஆ ஆ கண்ணு கண்ணு தான் கலந்தாச்சு. அந்த பாட்டு போடலாம். முதல்ல நம்ம ஊருக்கே போவோம். ஹோம் எங்கே இருக்குது? ஹோமே இவ்வளோ தூரத்தில் இருக்க மாதிரி இருக்கேடா. கிட்ட வந்தவொடனே வந்த மாதிரி இருந்துச்சு. ஆ வந்துட்டோமோ? இதுதான் ஹோமா?
Come on. Climb right up.
இது என்னது?
I can get through faster than
ஊருக்கு போகிறதுக்கா அது? ஏய் வேணாம்டா. எங்கே கூட்டு போயேன்? செலக்ட் ஒன் ஆஃப் the டெஸ்டினேஷனா? வேணாம்டா. டே டே, நான் எதுக்குடா? நான் என்ன லூசாடா? நானே குதிரை வச்சுருக்கேன், நானே போயிடுவேன். இதில் நீங்கள் என்னை கொண்டு போய் வர விடுறேன்றீங்க, காமெடி பண்ணுறீங்களா? இவன் யார், மார்ஷலா? இவன்ட்ட தான் வேலை இருக்குமா?
I shouldn't tell you this. Sometimes the train runs off schedule.
இவன் மார்ஷல் ஹவுஸே இல்லையா?
Sorry, mister.
போடா அந்த பக்கம்.
Get on in.
சரி
Let's go.
வீட்டுக்கிட்ட போவோம். அதில் போலீஸ் ஸ்டேஷன் ஏதோ இருந்துச்சுல, அங்கே போவோம் ஃபஸ்ட்டு. செடி செடிகளாக இருக்கும், அதெல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியல. அது வேறு கலெக்ட் பண்ணுறது போயிட்டு இருந்துச்சு, ஞாபகம் இருக்கான்னு தெரில உங்களுக்கு. அது ஒரு காலகட்டத்தில் கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நல்லா இருக்குது கூச்சி கூச்சி போகிறதுக்கு.
Armadillo, how do you do?
அது என்ன இந்த எலும்புக்கூடு போட்டு ஒன்று இருக்கே, அங்கே என்ன போவோமா? ஆ இங்கே தான் வர சொல்லியிருக்காங்க. நல்ல வேலைடா, ஏதோ ஒரு மிஷன் மாதிரி இருந்தானா நல்லாயிருக்கும். நானாக பண்ணிட்டுருக்கிறது வந்து எங்கே போகிறதுன்னு தெரியாமல் நானாக எதுவும் சுற்றிக்கிட்டே இருக்கேன். அப்புறம் கேம் முடிக்க முடியாது, உங்களுக்கும் மொட்டா போர் அடிக்கும்.
Follow Charlie.
என்ன சொல்கிறான்?
He's a good one to sniff out trouble. Stay close to Charlie.
Okay okay, same set of problems தான். இல்லை நடந்தே போகலாம் போலயே. அதே தான் போன வாட்டி பண்ண அதே தான். இந்த மிஷினை முடிச்சுட்டு என்னென்னு பார்க்கலாம்.
டக்குன்னு ஓட ஆரம்பிப்பான். அப்போ நம்ம கண்டுபிடிக்கணும் கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ் ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்னு. அவங்க வேறு நம்மளை சுடுவாங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும் இந்த வாட்டி. வா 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 வா, எங்கே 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 இருக்கீங்க? வா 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 வா, ஐயோ நான் வரவா வரவா அப்படின்ற மாதிரி எது எதுக்குள்ளேயோ கூப்பிட்டு போறியடா. ஆ பிளாக் ஸ்மித்து கடை அவன்லாம் என்ன நினைப்பான், என்னடா குதிரையை தூக்கிட்டு வர அப்படின்ற மாதிரி.
You want to get shot, friend?
You ain't fooling.
கொண்டான் கொண்டான் நம்மளை.
I'm gonna have a man for breakfast. I can see you. You isn't gonna run away from this. 100-something fights, ain't no one's got me so far. I'm gonna kill you. Give me your best.
ஏய் இது லாக் ஆயிடுச்சா? What the fuck? இது வேறு வேலை செய்ய மாட்டேங்குது. இல்லை எனக்கு சுட தெரியலையான்னு தெரில.
You so big you could probably stand straight.
அவன் புல்லட்டு மாத்திரப்ப தான் அடிக்கணும்னு நினைக்கிறேன்.
Give it your best shot.
கொண்டான் கொண்டான். சே இதுதான் நான் நடக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் ஆக்ஷனே எடுக்காமல் நான் வாட்டுக்கு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். இது வந்து ஒரு அனாவசியம். அவன் உன்னை மட்டும் வந்து $47 பிடிங்கிடுவானுங்க. சே காசு பிடுங்க.
Damn,
ஓ காசு பிடுக்கிறது வேறு கேம்.
so dangerous, but do they listen?
அப்போ இருடா இன்னும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிக்கிறேன்டா, உங்களை அப்புறம் பார்த்துக்கிறேன்டா. சரி ஒரே வெயிட் பண்ணு, இறங்கிக்க முதல்ல.
Certainly.
ஏன் இவ்வளோ கேவலமாக எய்ம் பண்ணுறான்? பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்கே எனக்கு. இதில் எய்ம் அசிஸ்டில் என்னடா மாற்றுறதுக்கு இருக்குது? நம்ம வந்து ஹார்ட் கோர் வேறு விளாட்றோம், அதனால் கொஞ்சம் கஷ்டம்தான். டேக் கவர்னால் L1ஆ? சரி ஓகே, இதுதான் சீட்ஸு. இதெல்லாம் என்னன்னே எனக்கு தெரியாதுடா. ஓகே, இப்படி தான் பண்ணணுமா? ஒன்றும் நம்ம கண்டினியூஸாக விளையாண்டு விளையாண்டு நான் ட்ரெயின் ஆறேன்டா ஆறேன்டா ஆயே ஆகிறேன்டா. ஏறிக்கடா நீ வாடா போகலாம்டா.
Slow up.
இந்த வந்துச்சுடா எக்ஸ்மா இருக்குது, வாடா வாடா, இன்னைக்கு எதாவது பண்ணுவோம். இறங்கு. காஃபி லைட்டா?
Follow Charlie. He's a good one to sniff out trouble. They think we show him
sir குதிரை வேணாம், நடந்தே போவோம் இந்த வாட்டி. சார்லியின் துணை நமக்கு தேவை. அவன் நமக்கு ஹெல்ப் பண்ணுறான். அதுக்கப்புறமா அவன் சொல்லுவான், டேய் குறிப்பாத்து சுடத் தெரியாத தற்கூரியாக இருந்துக்கிட்டு எப்படா உன்னால் பண்ண முடியும்னு கேட்பேன். அதனால் அதை நம்ம பண்ணக்கூடாது. நம்ம எப்படியாவது அதை நிப்பாட்டுறதுக்கான அனைத்து இதையும் பண்ணுறோம். லைட்டாக கொஞ்சம் அந்த ப்ராக்டிஸ் வந்துட்டு ஃபார்முக்கு வரோம். இப்போ தான் வந்து கண்ட்ரோல்ஸ்லாம் செக் பண்ணியிருக்கேன். அதை பேஸ் பண்ணி நம்ம விளையாடுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். வேறு சீக்கிரம் போயிட்டான், கொஞ்சம் கேட்சப் பண்ணிக்கடா, கேட்சப் பண்ணிக்க. எங்கேருந்து எங்கே எவன் என்ன ஆரம்பிப்பான்னு தெரியாது. இங்கே ஏதாவது பிரச்சனை இருக்கா?
நம்ம ஊருக்காரனா நீ? நீ இல்லை, அவன் ஹவுடின்றான். நம்ம ஊருக்காரன் தான் போல். திரும்பிட்டான். சார்லி இந்த பக்கம் நல்லா தான் இருக்குது போல் area. Come on come on come on. நம்ம இந்த சந்தில் கூப்பிட்டு போவான்னு நினைக்கிறேன்.
What do you hear? If I see you here again, you're dead! You want to stop doing that?
ஒரு நாளைக்கு ஒரு ரிவார்டு வாங்கிக்கலாம் போல். வருது தலைவன் வரான் பாரு. நம்ம இங்கே எங்கேருந்து விசில போட்டாலும் கூட்டுறான். ஆமாடா ஆமாடா, பாடியை லூட் பண்ணிக்கோங்கடா ஃபஸ்ட்டு. அது ரொம்ப முக்கியம். எத்தனை டாலரு? ரிவால்வர் ஆமோ கிடச்சில்ல, போதுமோ? வா வா வா. Good bye Charlie. அதுதான் நம்மகிட்ட கத்திருக்கான்னு நினைக்கிறேன். குட் பாய். அதுக்காக கத்தலை, அவன் என்ன பண்ணாலும் கத்திட்டு தான் இருப்பான் போல். ஒரு $15 கொடுத்துருக்கான். Night shift. இது வந்து எலும்பு கூடு போட்டு ஒன்று இருக்குல்ல, அது என்னது?
Come on.
ஓ, வாண்டட் போஸ்டரா? Okay okay okay. இப்போ இதில் வந்து பவுண்டி அதானே? Wanted Maurice Sweet Pollard twin gang property destruction at $10 பிடிச்சா அலைவான். சரி, அலைவா பிடிச்சா $10ஆம், $5 வந்து செத்த இது பண்ணியிருக்கான். பிரிட்டில் டுவாரல். பேசாமல் இது பண்ணிக்குவோமா? இது ட்ரை பண்ணுவோம்டா. ட்ரை பண்ணுவோம். ஏதோ ஒரு மிஷன் மாதிரி இருக்குல்ல. துப்பறியும் ஆனந்த் அப்படின்றான் போல நம்மளை பார்த்து.
Yeah!
Hey, you, the chicken-headed guy, come over here.
இவன் என்ன சொல்கிறான்? இவன்கிட்ட போயிட்டு நம்ம சாகலாம் மாட்டோம்ல. யாரா நீ?
You a tough guy, mister? I hope so. We gonna have a showdown.
Don't worry, I'll close your eyes before any ladies see you.
மிஷனுக்கு நடுவில் இன்னொரு மிஷன்.
Prospecting certainly focuses the
சரி ஓகே எடுத்துக்கோ. என்னப்பா என்ன
You don't know me,
mind, doesn't it?
போகலாம்.
mister.
Tobias well done நம்ம பேர் போடுவாங்களா? John Marston அப்படின்னு போடுவாங்களா? இல்லை இல்லை, எனக்கு டுட்டோரியல் வேணும். டுட்டோரியல் வச்சாலே நான் ஒழுங்காக பண்ண மாட்டேன். இதில் எப்படி சுட்டாங்க சுட்டாங்க. இதோ சொன்னேன்ல, எனக்கு பண்ணவே தெரில. நான் அதை படிக்கவும் இல்லை பண்ணவும் இல்லை. அனாவசிய டெட்டு இதெல்லாம். இது வந்து ஒரு பாடமாக இருக்க வேண்டும் நமக்கு. இப்போ அவன் டூயிலிங்லாம் திருப்பி வர மாட்டான். அவன் நீட்டாக கண்ணை தூக்கி சூப்பராக போட்டான் நம்மளை. இவன் இருப்பானா? சரி, இவனே டூயிலிங்கே இப்படி, பவுண்டி எண்டிங்லாம் என்ன மாதிரின்னு தெரில. போகலாம்.
Go.
வாடா வாடா வாடா. இது என்னடா பள்ளத்தாக்குமா இருக்குது, இங்கே போய் போக சொல்கிறீங்க? ஓ, கீழ் வழியாக போகணுமா? ரோடு வழியாக போக சொல்கிறாங்க.
Come.
By the road வந்து ரொம்ப நேரம் ஆகும் போல்.
Whoa there.
இதோ இருக்குது ஒரு கட்டிங்க,
Load up now.
இதில் போகாதுன்றுச்சு. கீழே இறங்கு இறங்கு இறங்கு, வா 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 வா, தட்டலாம் தட்டலாம், வா
Easy.
வா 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 வா, போயிட்டே இரு.
Come on.
ஏய் அருவிப்பா, அருவி.
Slow down.
மேண்டக்கா ஃபால்ஸ் நல்லா இருக்குல்ல வியூ. அந்த சைட்லேருந்து போய் பார்ப்போமா வியூவை? வியூவெல்லாம் அப்புறம் பாடுறா, முதல்ல ஏதாவது மிஷினை முடுறா அப்படிங்கிற மைண்ட் வாய்ஸ் வந்து எனக்குமே இருக்குது.
Let's go.
போகலாம் போகலாம் போகலாம்.
இது யாரா என்னைய சொல்கிறீங்க?
This is what's happening, partner.
ஓ, அவன் நம்ம நல்லவனா? ஆனர் கம்மியாயிருச்சு, சாரிங்க. நான் வந்து தெரியாம நினச்சிட்டேன். நம்ம வந்து அப்போ தக்கா மாறிக்கிட்டு இருக்கோமா? சரி, அவன்கிட்ட போயிட்டு ஒரு இறுதி அஞ்சலியை செலுத்திட்டு, ஆ அவன் யாரை தான் சுட்டுக்கிட்டு இருந்தான்? அப்போ அவன் ஹண்ட் பண்ணிருந்தானா? யாருமே இல்லை இங்கே. இங்கே என்ன இருக்குது? ஆனர் வந்து 50 கம்மியானதெல்லாம் கொஞ்சம் ஓவர் தான். சரி, என்ன பண்ணுறது, அவ்வளோதான். போய் இவனை பவுண்டியை முடிச்சு கொஞ்சம் ஆனரை ரீகெயின் பண்ணுவோம்.
I'd stand right there if I was you. Let's go.
ஓடுறா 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 ஓடுறா, ஓடிரு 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 ஓடிரு. அப்பா, ஒரு 1000 பேர் இருக்கீங்களேடா.
Good God.
ஒப்பா, பயங்கரமான பண்ணுறாங்களேடா. இதில் எவனடா சும்மா போய் சுட்டதுக்கே முடிச்சு விட்றாங்களே. துரத்தி வராங்க போலயே பயங்கரமா. கேட்ச் அப் டு ஹிம்மா. டே, அவன் என்னை கொன்றுவான்டா. நீங்கள் என்னடா அவன் பின்னாடி என்னைய போக சொல்கிறீங்க?
அவ்வளோதான், புறமுதுகு காட்டி ஓட வைத்து விட்டார்களேடா, ஓட வைத்து விட்டார்களே. பரவாயில்லடா, அவன் எஸ்கேப் பண்ண ஆகிட்டு போகிறான்டா. எனக்கு அதுக்கு கவலை இல்லை, எனக்கு அவனுக்கும் சம்மந்தமும் இல்லை.